மும்மூர்த்திகளில் ஒருவராக இருப்பவர் சிவபெருமானை பற்றி யாரும் அறியாத ஒரு மர்மம் உள்ளது. வாருங்கள் அதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு கோவிலிலும் சில சிறப்புகள் இருக்கும். அந்த வகையில் நாம் அறியாத சிறப்புமிக்க அருள்மிகு திரியம்பகேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள அதிசய நிகழ்வுகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த கோவில் அமைவிடம் இந்திய மாநிலமான மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக் நகரில் இருந்து சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சிவனுக்காக அமைக்கப்பட்ட இக்கோவிலானது இந்தியாவிலுள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்கத் தலங்களுள் ஒன்றாக விளங்குகிறது. இக்கோவிலானது இந்தியாவின் மிக நீளமான ஆறான கோதாவரி ஆறு தொடங்கும் இடத்தில் அமைந்துள்ளது. கோவிலின் சிறப்பும் வியக்க வைக்கும் உண்மையும் என்னவென்றால், இக்கோவிலின் மூலவரான சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். இக்கோவிலில் அனைவரும் வியக்கும் விதமாக சிவபெருமானின் மீது எப்பொழுதும் நீர் ஊற்றிக்கொண்டே இருக்கிறது. இது பார்ப்பவரை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இந்த நீர் எப்படி வருகிறது என்பது இதுவரை யாரும் அறியாத ஒரு மர்மமாக உள்ளது. இந்த கோவிலில் இருக்கும் லிங்கமானது பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன் ஆகிய கடவுள்களின் முகங்களுடன் காட்சி தருவது ஒரு தனித்துவமான அம்சமாகும். இக்கோவிலானது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் மலையின் மீது மிகவும் இயற்கை சூழ்ந்து அமைந்துள்ளது. இது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சி தருகிறது. மலை மீது உள்ள இக்கோவிலை சித்தர்களும் ரிஷிகளும் வாழும் புனித இடமாக கருதுகின்றனர். இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் மன அமைதியை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது.